ஒரு நல்ல காரியத்துக்கு போனா பூனை குறுக்க வந்துடாம பாத்துக்கிறது நம்ம ஊர் வழக்கம். ஒரு காரியத்தை தொடங்கும் போது ஏதாவது தடங்கள் ஆயிடுச்சுனாலும் அந்த காரியம் விளங்காது என்பதும் நம்முடைய நம்பிக்கை. ஆனா இந்த உலகத்துல பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தின கண்டுபிடிப்பு தான் bike. உலகத்திலேயே ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்டா தயாரிக்கப்பட்ட பைக்கை ஓட்டி டெஸ்ட் டிரைவ் பண்ணும்போது அது தீப்பிடிச்சு எரிஞ்சிடுச்சு. ஆனா பைக்கை கண்டுபிடிச்சவங்க அதோட அந்த வேலையை விட்டுட்டு போயிடாம தொடர்ந்து முயற்சி பண்ணதுனாலதான் இன்னைக்கு நமக்கு விதவிதமான பைக்லாம் கிடைச்சிருக்கு. அப்படி bike உருவான சுவாரஸ்யமான வரலாற்றை தான் நாம இப்போ பார்க்க போறோம். இது கியூ செவன் சேனலின் கார்ப்பரேட் கதைகள். bike இன்ஜினை உருவாக்கியவர் பேரு காட்லிப் டைம்லர். இவரை தான் நாம மோட்டார் சைக்கிளோட தந்தைன்னு கூப்பிடுறோம். ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தஞ்சாம் ஆண்டு நாமெல்லாம் கட்ட வண்டியிலையும் கடமுடா வண்டியிலையும் போயிட்டு இருந்த காலத்துல இந்த மனுஷன் குதிரை இல்லாம தானே போடக்கூடிய ஒரு வண்டியை தயாரிக்கணும்னு நினைச்சிருக்காரு. அந்த ஆராய்ச்சியோட விளைவாதான் bike இன்ஜினை கண்டுபிடிச்சிருக்காரு. இதுல ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னன்னா, இவர் பைக்கை கண்டுபிடிக்கணும்னு கண்டுபிடிக்கல, அதே நேரம் தான் தயாரிச்ச இன்ஜினை bike மாதிரி ரெண்டு சக்கரம் இருக்கிற ஃப்ரேம்ல ஃபிக்ஸ் பண்ணதுனால அது பைக்கா, அதாவது மோட்டார் சைக்கிளா மாறிடுச்சு. இதே காலகட்டத்துல தான் காரல் பென்ஸ் அப்படிங்கிறவரு இதே மாதிரியான ஒரு என்ஜின் தயாரிக்க அதை மூணு சக்கரம் இருக்கிற ஃப்ரேம்ல பொருத்திட்டாரு. அதனால அது கார் ஆகிடுச்சு. இதை பார்த்த டெய்ம்லர் இனி இந்த bike வேண்டாம்னு காரல் பென்ஸ் கூட சேர்ந்து கார் தயாரிக்க ஆரம்பிச்சிட்டாரு. சரி, மீண்டும் bike விஷயத்துக்கே வருவோம். டைம்லர் கண்டுபிடிச்ச பைக்கை ஓட்டினது அவரோட மகன் பால். அப்போது பாலுக்கு வயசு பதினேழு தான். பாத்தீங்களா, எங்க அப்பா கண்டுபிடிச்ச வண்டின்னு சொல்லி ரொம்ப கெத்தா ஓட்டிட்டு போயிருக்காரு கால். திடீர்னு பார்த்தா சீட் கவருக்கு கீழே தீப்பிடிச்சு எரிஞ்சிருக்கு. இதை பார்த்த நம்ம பால் அலறு அடிச்சு கீழே குதிச்சு, யோ அப்பா என்னையா இதுன்னு கேட்டிருக்காரு. கோபப்படாத மகனே, என்னன்னு பாக்குறேன்னு அதை சரி பண்ணி இருக்காரு டைம்லர். அப்போ நம்ம ஆளு என்ன பண்ணியிருக்காருன்னா, bike ஸ்டார்ட் ஆகக்கூடிய இக்னிஷன் பகுதியை சீட்டுக்கு கீழே வச்சிருந்திருக்காரு. அதே மாதிரி சீட்ல கொஞ்ச நேரம் உட்காந்தாலே தோசை சட்டியில உட்காந்த மாதிரி கொதிச்சிருந்திருக்கு. இப்படி ஒவ்வொரு பிரச்சனையும் கொஞ்சம் கொஞ்சமா சரி பண்ணி தான் இன்னைக்கு டிவிஎஸ் பைக்ல இருந்து நம்ம டிடிஎஃப் வாசன் ஓட்டுற bike வரைக்கும் புதுசு புதுசா வந்துட்டு இருக்கு. ஒரு காரியத்தை செய்யும் போது தடங்கள் வந்தாலும் விடாமுயற்சியோட செஞ்சா நிச்சயம் வெற்றி கிடைக்கும் என்பதற்கு இந்த bike கண்டுபிடிப்பு ஒரு நல்ல சான்று. இதே போன்ற ஒரு நல்ல தகவலோடு அடுத்த வீடியோல உங்களை சந்திக்கிறேன். நன்றி.